இந்த ஓடுது.
ரைட் ரைட்.
உனக்கு சிறப்புடன் பூஜை வேண்டும் வரங்களை தருபவன் நீயே, வேதனை நீக்கும் பைரவன் நீயே, கல்வி கடவுள் தட்சிணாமூர்த்தி, கலை நடம் புரியும் அம்பலவாணன், காவல் தெய்வம் நீயே என்று கை தொழுதோமே உன்னை இன்று. அச்சம் போக்கும் அதிபதி நீயே, ஆணவமழிக்க நீ உதித்தாயே, நிச்சயம் உன்னை பணிந்தவர்க்கெல்லாம் நினைத்தது நடக்கும், நேர்வழி பிறக்கும். எதிரிகள் தம்மை பதறிட வைக்கும் ஈசனும் நீயே எமக்கருள்வாயே. கதியென உன்னை சரணடைந்தோரை காத்திட வேண்டும் பைரவநாதா. எதிரிகள் தம்மை பதறிட வைக்கும் ஈசனும் நீயே எமக்கருள்வாயே. கதியென உன்னை சரணடைந்தோரை காத்திட வேண்டும் பைரவநாதா. அருள்மிகு சிவனின் ஆலயம் தோறும் வடகிழக்கு மூலையில் சன்னதி உனக்கு. இருவர் வேண்டி வருபவர்க்கெல்லாம் கருணை செய்வாய் என்பது வழக்கு. நீல நிறத்தில் மேனி கொண்டு நிர்மலனாக நீ இருப்பாயே.
தென்னாடுடைய சிவனே போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி. திருச்சிற்றம்பலம்.
ஓம் ஸ்வஸ்தி பிரஜாபிய பரிபாலயந்தாம் ஞானேன மார்கேண மகீமகீஷா ஓ பிராமணேப்யோ சுபமஸ்து நித்யம் லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. காலே பர்ஜன்யா விருத்தி சாஜசாலினி தேஜோயம் சோபாரகீயதே பிராமண சந்தோ நிர்மயா சன்மங்களானி சந்தோ சர்வஜனா சுகினோ பவந்து. ததாஸ்து.
ஆலத்தி ஆலத்தி.
எடுத்து எடுத்துங்க எடுத்து.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி. கைலை
கைலை மலையானே போற்றி போற்றி.
செழுக்கமல திரளனின் சேவடி சேர்ந்தமைந்த பழுத்த மனத்து அடியார் உடன் போயினர் யான் பாவியேன். புழுக்கனுடை புன் குரம்பை பொல்லா கல்வி ஞானமில்லா அழுக்கு மனத்து அடியேன் உரையாய் உன் அடைக்கலமே. சிற்றம்பலம்.
ஓம் நம சிவாய.
நல்லா எடுத்துட்டேன், உங்களை எடுத்துட்டேன்.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நமக.
நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நமக.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நமக.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நமக.
செய்தாய் போற்றி. சீராபள்ளி மேவிய சிவனே போற்றி. ஆரூர் அமர்ந்தரசே போற்றி. அண்ணாமலையே எம் அண்ணா போற்றி.
காவாய் கனகதிரளே போற்றி. காமாயே ஸ்ரீ பீமேஸ்வர பூஜிதே. ஆமோருசுஸ்தபலித புஜவேட்டிதாங்கோ கல்லேய பூர்வஜ மவேட்டித மாஸ்ரிதான.
வாணிப்பதி பிரமுகதேவாம் கணார்ச்சிதாம் பிரியம்.
யஸ்சிவாநாம ரூபாப்யாம் யா தேவி சர்வமங்கள தயோ சம்ஸ்மரணம் நித்யோ சர்வதோ ஜயமங்களோ.
மங்களம் பார்வதி கௌரி மங்களம் பரமேஸ்வரி.
மங்களம் லலிதா தேவி மங்களம் மீனலோச்சன மங்களம் ராஜராஜாய
தேவதேவாய மங்களம்.
மங்களம் லோகநாதாய கார்த்திகேயாய மங்களோ. ஓம் ஏகதந்தம் மகாகாயம் தப்தகாஞ்சனஜன்னிபோ
லம்போதரந்தம் விசாலாட்சாம் வந்தேகும் கணநாயகம்.
மௌஜே கிருணாஜிநகரம் நாகயஜ்ஞோபவீதினம் பலேந்து விலாசாமௌளிம் வந்தேகம் கணநாயகம். ஓம் அப உபபிருஷ்ய. ஓம் ஆத்மதத்வாய நமः. ஓம் வித்யாதத்வாய நமः.
ஓம் சிவதத்வாய நமஹ.
ஓம் கற்பூர நீராஞ்சனதீபம் தர்ஷயாமி. ஓம் ராஜாதிராஜாய பிரசக்ய சாகினே நமோ வயம் வை ஸ்ரவணாய கூர்மகே சமே காமாங்காம காமாய மக்யோ காமேஸ்வரோ வை ஸ்ரவஜாதயோः குபேராய வைஸ்ரவணாய மகாராஜாயை நமः. ஓம் வாம் வருணாய நமः. கற்பூர நீராஞ்சன தீபம் தர்ஷயாமி. ஓம் பம் வருணாய நமः. தாஸ்தானம் பிரதிஷ்டாபயாமி. சோபனார்த்தே ஹேமாய புனராகமனாய ச. ஓம் சத்யோஜாதாய நமः. ஓம் வாமதேவாய நமः. ஓம் அகோராய நமः. ஓம் ஈசானாய நமः. ஓம் சதாசிவாய நமः. ஓம் சிவபஞ்சகாவ்யாசனாய நமः.
ஓம் சிவபஞ்சகாவ்யாசனமூர்த்தயே நமஹ.
ஓம் சிவபஞ்சகாவ்யாய நமः. ஓம் பம் வருணாய நமः. ஆத்மானந்த புரோச்ய பூஜா திரவியாணி புரோச்ய.
ஓம் சத்யோஜாதாய நமஹ. ஓம் வாமதேவாய நமஹ. ஓம் அகோராய நமஹ. ஓம் ஈசானாய நமஹ. ஓம் சதாசிவாய நமஹ. சிவபஞ்சகாவ்யாசனாய நமஹ. சிவபஞ்சகாவ்யமூர்த்தயே நமஹ. சிவபஞ்சகாவ்யாய நமஹ.
ஓம் அகாலமிருத்திகரணம் சர்வவியாதி நிவாரணம் சமஸ்தபாபஜயகரம் வருணம் பாதோதபம் சுபம்.
அப்படி வரும்போது அதுல இந்த அறுபத்தி நாலு முகூர்த்தங்கள்ல அந்த இருபத்தைந்து பிரதான முகூர்த்தங்கள்ல பைரவர் மிக பிரதானமானவர். நான் என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம வீட்டுல ஒரு நன்றியுள்ள ஜீவன் வளர்க்குற நாய், அப்படி ஒரு உருவமாக நம்முடைய சிவபெருமான் நமக்கெல்லாம் காவல் தெய்வமாக இருந்திருக்கிறார். இந்த உடல் உயிர் ஆன்மாக்கு காவல் தெய்வம் வேணும் இல்லைங்களா? அதுக்கு ஒரு நேரம் நீங்க ஒரு சாதம் வச்சாலும் அது என்னாகும், உங்களோட ஏழு ஏழு பிறவிக்கு நன்றி உணர்வோடு இருக்கும். அந்த மாதிரி எல்லை தெய்வமாக ஒரு கோயில்ல பாத்துக்கோங்க, பைரவர்கிட்ட தான் கடைசியில போட்டி சாவியை வச்சுட்டு வந்துடுவாங்க. குருக்கள் வந்து என்ன பண்ணுவாங்க, பைரவர்கிட்ட சாவியை வச்சுட்டு மறுநாள் காலையில தான் வந்து மெய்க்காவல் எடுப்பார். குருக்கள் வச்சுட்டு வந்துடுவாங்க, மறுநாள் காலையில குருக்கள் வந்து தான் எடுக்கணும். அப்படிப்பட்ட பவர்ஃபுல்லான கடவுள் தான் நம்முடைய பைரவர் இல்லையா? அந்த சிலையை கிட்டத்தட்ட மிக எளிமையாக சொன்னாங்க. என்ன பிரதிஷ்டை பண்ணு நாற்பத்தெட்டாவது நாள். எனக்கு இவ்வளவு தெரியாது, சொன்னாங்க, போன்ல சொன்னாங்க, சரி சாமி சொல்லிட்டாங்க அப்படின்னு வந்துட்டோம். ஆனா அங்க வந்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சு ஒரு பிரம்மாண்டமான ஒரு அறம் சார்ந்த காரியங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள் இல்லையா? பொருள் ஈட்டுதல் என்பது சாதாரண காரியம் அல்ல. பொருள் ஈட்டி அதன் மூலம் அறம் செய்து அதன் மூலம் பேரின்ப நிலை பெற்று அதன் மூலம் வீடு பேறு அடைவதுதான் இந்த உடல் உயிர் ஆன்மாவினுடைய நோக்கம். அந்த பணியை நம்முடைய எஜமான் பாண்டி முனீஸ்வரர் அவர்கள் இந்த கிராமத்திலிருந்து நான் ஒரு பெரும் தொழிலதிபராக, நான் ஒரு ரூபா கிடைச்சா பத்து பத்து பைசா எடுத்து வச்சிடுறாரு. என்ன நூறு ரூபா கிடைச்சா எவ்வளோ எடுக்கிறாரு? ஆ, அதான் அவருக்கு ஒரு கோடி கொடுத்தோன்னா என்ன பண்றாரு? ஒரு கோடியுமே கொடுத்துறாரு. என்ன காரணம்? கொடுப்பதும் இறைவன் தான், எடுப்பதும் இறைவன் தான், இல்லையா? அப்ப அந்த கொடுக்கின்ற மனசை கொடுப்பதும் இறைவன் தான், அந்த பணியை செய்ய வைப்பதும் இறைவன் தான். அதனால அத்தகைய பெரும் பணிகளை செய்வதன் மூலம் என்ன கிடைக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, கொடுக்கட்டும்.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா
நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி.
பாகம் பெண்ணொரு ஆணாய் போற்றி.
இப்போ இடையில வந்து அன்பர் பணி செய்ய என்னை ஆளாக்கி விட்டு விட்டால் இன்ப நிலை தானே வந்து எய்தும் பராபரமே என்று சொன்ன மாதிரி இந்த அன்பர்களுக்கு பணி செய்வதற்காக தான் இன்னைக்கு என்ன பண்ணியிருக்கோம், அவருக்கு சத்திய பிரமாணம் பண்ணி கொடுத்தோம். என்ன சாதாரண விஷயம் இல்லை. என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவருக்கு கடன் வச்சு அபிஷேகம் பண்ணோம். இன்றையிலிருந்து அவர் என்ன முதல் பணியாளர். நாட்டிற்கு எப்படி ஜனாதிபதி முதல் பணியாளராக இருக்கிறாரோ, நாட்டிற்கு எப்படி பிரதம மந்திரி முதல் பணியாளராக இருக்கிறாரோ, எப்படி எம்எல்ஏ எம்பிலாம் முதல் பணியாளராக இருக்காங்களோ, அதே மாதிரி இந்த திருக்கோவில்களை பணி செய்வதற்கு என்ன வேணும்? என்ன பணி செய்ய என்னை ஆளாக்கி விட்டு விட்டால் இன்ப நிலை தானே வந்து எய்தும் பராபரமேன்னு சொன்ன மாதிரி அந்த பராபர கண்ணியினுடைய பொருளை உணர்த்தும் விதமாக தான் நாம என்ன பண்ணியிருக்கோம். அவருக்கே தெரியாது. நான் குருக்கள்கிட்ட சொன்னேன், ஒரு சாமிக்கு ஒரு கடம், அம்பாளுக்கு ஒரு கடம், என்ன அந்த ஆச்சாரிய தீக்கைன்னு அதை சொல்லுவோம். என்ன தீக்கை? ஆச்சாரிய. நமக்கு நாலு தீக்கை வந்திருக்கு, ஓகேங்களா? அவங்க வீட்டு அம்மாவோட ஏன் செஞ்சோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இல்லறத்தில் இருந்து கொண்டு பணியை செய்வதுதான் என்ன, ஆஹ் அவ்வளவுதான் நல்ல அறம்.
சிறப்பு.
ஓகேங்களா? அறத்திலே சிறந்த அறம் இது. ஆமா, நல்ல அறம், இல்லறம் இல்லைங்களா? அப்ப என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு பணிகளை செய்யப்படும் போது எல்லாரும் சாமி ஆயிட்டா ஒரு பிரபஞ்சமே இயங்காது. எங்க எங்க ரெண்டு பேருக்கும் தான் அந்த வாய்ப்பு, உங்களுக்கெல்லாம் கொடுக்க மாட்டோம்.
கொடுத்துட்டா நீங்க என்ன பண்ண முடியாது, பொன் பொருள் எல்லாம் கொடுக்க முடியாது. உண்மைதானே இல்லையா? அப்ப எல்லாரும் சன்னியாசி ஆகணும்னு நினைக்க கூடாது. இல்லறத்தில் இருந்து கொண்டு தன் பணியை செய்யக்கூடிய கடமையை இறைவன் நமக்கு உணர்த்தியிருக்காரு இல்லையா? இப்ப ஏலக்காய் மாலை மணமணன்னு இந்த பக்கம் வரும்போது தான் மணக்குது இல்லையா? என்ன காரணம்? எங்க பக்கம் ஏலக்காய் மாலையா அப்படின்னு யோசிப்பாங்க டெல்டால இல்லையா? ஐயோ இது என்ன விலை, ரொம்ப சர்வசாதாரணமா வந்து போட்டு போறாங்கன்னு நினைப்பாங்க. அப்படி மனமுள்ள பொருளாக சரிதாங்களா? ரெண்டு மனமும் இருக்கும், நல் மனமும் இருக்கும், தீய மனமும் இருக்கும். அப்ப அந்த இரண்டு மனங்களையும் ஏற்றுக்கொண்டு வாழக்கூடிய ஒரு நிலைப்பாடுக்கு தான் அந்த மாதிரி வச்சிருக்கு. உள்ள வரும்போதே வத்த குழம்பு மனம் அடிச்சுது இல்லையா? ஆஹ் காலையில இட்லி பொங்கல் போட்டாங்க, மதியம் சாதம் சாம்பார் ரசம் இதெல்லாம் வச்சிருக்காங்க. புளிக்குழம்பு புளிக்குழம்பு இந்த பக்கத்துல ஓகேங்களா? அந்த பக்கம் வத்தல் குழம்புன்னு சொல்லுவாங்க. அந்த மனத்தை எல்லாம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் யாரு கொடுக்கிறாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா இறைவன் தான் கொடுக்கிறார். அதனாலதான் காலையில ஹோமம் பண்ணும்போது விநாயகருக்கு பூஜை பண்ணாங்க. அதுக்கு பிறகு ஆத்மார்த்த மூர்த்தியான அந்த ஆஹ், உடையவருக்கு பூஜை பண்ணாங்க. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா சுவாமி அம்பாளுக்கெல்லாம் இது பண்ணி அதில் நூற்றி எட்டு ஹோம திரவியங்கள் ஓகேங்களா, ஒன்பது வகை நவதானியங்கள், பல வர்க்கங்கள், நெல் பொதி எல்லாத்தையும் போட்டு கடைசியில் என்ன பண்ணாங்க, பூர்ணாகதி அப்படிங்கிற அந்த பூர்ணாகதி பட்டை இது பண்ணாங்க. இப்போ இந்த மண்ணில் விளக்கு விளையக்கூடிய ஆயிரத்தி நானூத்தி நாற்பது பொருளும் என்ன பண்ணலாம், கடத்துல போடலாம், வேள்வியில போடணும். வேள்வியில போடுவதனுடைய நோக்கம் என்னது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த புகையை சுவாசித்தால் நம்முடைய ஆயுள் காலம் என்ன ஆகும், நீடிக்கும். அவ்வளவு. நாம இவர்கிட்ட என்ன கேட்கிறோம், நூறு வயசானாலும் விட்டு போக மனம் இல்லை, இருக்கா? இல்லை இல்லைங்களா? அப்ப காலம் காலமாக வாழப்பட வேண்டுமானால் நமக்கு என்ன கிடைக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா இறைவனுடைய அருள் கிடைக்கணும். அந்த காவல் தெய்வமாகிய பைரவரை. இதுல ஒரு சிறப்பு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம கோபிச்செட்டிப்பாளையத்துல மடம் திறக்கப்படும் போது இவங்க அறிமுகமானாங்க. நான் எஜமான் பாண்டிமுனீஸ்வரர் அறிமுகமானாங்க. அந்த அறிமுகத்துல இருந்து அதிகமா பேசுறது இல்லை. ஒரு நாள் திடீர்னு எங்க நம்ம சூரியனார் கோவில் மடத்துக்கு வந்தாங்க. அவங்களுடைய அருள் வாக்கு எப்படி இருக்குன்னு நான் சொல்றேன். வந்துட்டு அந்த சூரியனார் கோவிலுக்கு அதி பிரதானம் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா மார்த்தாண்ட பைரவர். ஓகேங்களா? அந்த மார்த்தாண்ட பைரவர் லலிதா சஹஸ்ரநாமத்திலே சொல்லியிருக்காங்க, சூரியனுக்கு பிரதானமான பைரவர் யாருன்னா மார்த்தாண்ட பைரவர். இப்ப அவர் சொல்லிட்டு போனார், இந்த இடத்துல காவல் தெய்வமாக மார்த்தாண்ட பைரவர் இருக்காரு, கண்டிப்பா ஒரு பெரிய ஹோமம் நடக்குன்னார். அறுபத்தி நாலு குண்டம் போட்டு ஹோமம் நடந்து அந்த சுற்றி சூரியனார் கோவிலை பாதுகாக்கக்கூடிய ஒரு அருள் வாக்கினை அவர் சொல்லிட்டு போனார். அதான் உண்மை.
இல்லையா? மனிதன் வந்து பக்திமானா பிறப்பான், ஞானியா பிறப்பான், சித்தனா பிறப்பான். பக்திமான் என்பவர்கள் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா நீங்க தான். யாரு? அடியார்கள். ஏன்னா இல்லறத்தில் இருந்து கொண்டு இறையை வழிபடுபவர்கள் என்ன பக்திமான்கள் என்று சொல்லியிருக்கார்கள். ஒரு ஞானி என்பவர் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா சமயம் சார்ந்து இருப்பாங்க. சைவம்னா சைவம் சார்ந்து இருப்பாங்க, வைணவம்னா வைணவம் சார்ந்து இருப்பாங்க. சாக்த வழிபாடு இல்லையா? இப்ப சமயபுரம்லாம் போறீங்க, அதெல்லாம் என்ன வழிபாடு? சாக்த வழிபாடு இல்லைங்களா? கௌமாரம்னு சொல்லுவாங்க, முருகன் வழிபாட்டுல இருப்பாங்க இல்லைங்களா? அதே மாதிரி பைரவ வழிபாடு இல்லைங்களா? அந்த அருள் வாக்கு தன்மை ஒரு சிலருக்கு தான் கிடைக்கும். ஓகேங்களா? ரொம்ப அதிசயமா இருந்தது. நாங்க நேற்று கார்ல புறப்பட்டு வரும்போது எல்லா பைரவரும், நாங்க சாயங்காலம் ஒரு ஏழு மணிக்கு புறப்பட்டோம். என்ன அதிகாலை ஒன்றரை மணி வரும்போது கிட்டத்தட்ட ஒவ்வொரு ஊர் எல்கைக்கு வரும்போதும் பைரவர் எங்களை வழி நடத்தி கொண்டு வர்றார். எங்களுக்கு ரூட்டே தெரியாது. இந்த ஏரியா முத முதல்ல வரோம் தேனி. ஆனால் எங்களுக்கு மதுரை வழியாக அப்படியே போய் பழக்கம் தான். இந்த பக்கம் ஒன்றும் அதிக வேலை இல்லை. இந்த திருச்சியிலேருந்து திண்டுக்கல் வழியாக தேனி வரும்போது முத முதல்ல வரும்போது அவர் இங்கே இருக்கிற பைரவர் எங்களுக்கு வழிகாட்டி கொண்டு வர்றார். அப்போதான் பார்த்தோம், ஓஹோ, ஒரு சிறப்பு இல்லாமல் நம்மளை வழி நடத்த மாட்டார் அப்படின்னு. அதே மாதிரி அந்த ஞானி தன்மை பெறுவதற்காக தான் என்ன பண்ணிருக்கா, ஒரு சமயம் சார்ந்து இருப்பாங்க. அடுத்து சித்தர்கள்னு சொல்லுவாங்க. அவங்க யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா வானவியல், சாஸ்திரம், ஜோதிடம், மருத்துவம் போன்றதெல்லாம் சொல்லுவாங்க. இப்ப நேற்று முந்தா நாள் சூரிய கிரகணம் நடந்தது, நேற்று நடந்தது. ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே பஞ்சாங்கத்துல என்ன சொல்லிட்டாங்க, இந்த தேதியில சூரிய கிரகணம் நடக்கும், இந்த தேதியில சந்திர கிரகணம் நடக்கும், இந்த இலையை பயன்படுத்தினால் நமக்கு என்னென்ன நோய்கள் தீரும் என்பதை அந்த வானவியல், ஜோதிடம், சாஸ்திரம், மருத்துவம் இருக்கும். அப்ப அதுல ஒரு பிறவி யார் எடுத்திருக்கா? இந்த பக்கம் உங்க அருட்குருநாதர், என்னுடைய சகோதரர், அதனால ஓங்கி கரவொலி எழுப்பிட்டோம் இல்லையா? என்னுடைய சகோதரர் சிவாக்கர தேசிக சுவாமிகளும், அதே மாதிரி இந்த பக்கம் ஒரு சகோதரர் என்ன எஜமான் பாண்டி முனீஸ்வரர், ரெண்டு பேருக்கும் பொறுப்பு கொடுத்தாச்சு. ஓகேங்களா? ஏன்னா அதிகார பகிர்வு இருந்தாதான் என்ன கிடைக்கும், ஒரு காரியங்களை தெளிவாக செய்ய முடியும். சரிதாங்களா? கணவன் மனைவிக்கு கொடுக்கப்பட வேண்டும், மனைவி கணவனுக்கு கொடுக்கப்பட வேண்டும். ஆனா எந்த வீட்லயும் மாமியார் மருமகளுக்கு கொடுக்கறதா இல்லை. கொடுக்குறீங்களா? அந்த கீச்சைனை வந்து விட்டு கொடுக்க மாட்டேங்குது. ஏன் அப்ப அந்த அதிகார பகிர்வு கொடுக்கப்பட்டாதான் என்ன ஆகும், செயல்பாடுகள் நடந்தேறி கொண்டிருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரிதான் அந்த பொறுப்புகளை கொடுப்பது. பூஜை சாதாரணமா செஞ்சிட முடியாது. சாதாரணமா செய்ய முடியுமா? முடிய முடியாது. அதுக்கு சில கட்டுப்பாடுகள் இருக்கு, சில விதிகள் இருக்கு. எப்படி அபிஷேகம் பண்ணணும். இப்ப அபிஷேகம் பண்ணும்போது என்ன அபிஷேகம் பண்ணுவாங்க? அரிசி பொடி, மஞ்சள் பொடி, திரவிய பொடி, தேன், பால், தயிர், இளநீர், அப்புறம் சந்தனம், இது மாதிரி அபிஷேகம் பண்ணி, கடம் அபிஷேகம் பண்ணி, அலங்காரம் பண்ணி, தூபம் தீபம் நைவேத்தியம் காமிச்சு, அதுலேயே மணி அடிக்கிறதுல ஒரு வித்தியாசம் இருக்கும். ஆமா, இப்படி கணக்கு கணீர்னு அடிச்சா நைவேத்தியம் காமிக்கிறது அர்த்தம். கோயிலில் போய் நம்ம சிவாச்சாரெல்லாம் திட்டிடுறோம், என்ன இவ்வளோ நேரமா தலையை போட்டு என்ன பண்றா அப்படின்னு.
என்ன சாதாரண விஷயம் இல்லை. சாமி அபிஷேகம் பண்ணி முடிஞ்ச உடனே அதெல்லாம் தொடச்சி என்ன நீட்டாக தண்ணியெல்லாம் உள்ளே தள்ளி இது பண்ணி விட்டு, அதுக்கு பிறகு அதுக்கு வஸ்திரம் சாத்தி, அதுக்கு பிறகு சந்தனம் குங்குமம் வச்சு எல்லாத்தையும் செஞ்சு, அதுக்கப்புறம் நைவேத்தியம் நம்ம என்ன இது பண்ணுறோமோ அந்த நைவேத்தியம்லாம் செஞ்சு தான் அவங்க என்ன பண்ணுறாங்க, சோடசங்களெல்லாம் காமிக்கிறாங்க. ஓகேங்களா? இதெல்லாம் எதற்காக? பிறவியிலே உயர்ந்த பிறவி மனித பிறவி இல்லைங்களா? அந்த பிறவி எடுத்தவனுடைய நோக்கம் இறைவன் திருவருளை பெறுவது. அதோடு மட்டுமில்ல, நம்முடைய சூரியனார் கோயில் ஆதீனத்துல திருவீழிமிழலை என்னும் ஒரு ஊர்ல ஒரு மடம் கட்டிக்கிட்டு இருக்கோம். அதுல பெரும் பங்கு நம்முடைய எஜமான் பாண்டி முனீஸ்வரர் அவர்கள் வகித்து கொண்டிருக்கிறார்கள். அந்த மடம் திறப்பு விழாக்கு நீங்க எல்லாரும் வரீங்க. என்ன அன்னைக்கு சிறப்பானதொரு ஏற்பாடுகள் செய்து பூஜைகள் செய்து அங்கும் அன்னப்பிரசாதம், மாகேஸ்வர பூஜை. இங்கே நான் நினைச்சேன், ஆனா அதுக்கு முன்னாடி ச- அங்க பூஜை நடந்துட்டு இருக்கும்போதே சாப்பாடு போடலாம் அப்படின்ட்டாங்க. சரிங்களா? மாகேஸ்வர பூஜை என்பது நாம் எல்லோருமே சிவமாக பாவிப்போம். யாரா பெருமாளா இருக்கான்னு சொல்றாங்களா? ஆ? சொல்ல மாட்டாங்க. பெருமாளை குறை சொல்லிட்டேன்னு நினைக்க கூடாது. ஆனா என்ன சொல்லியிருக்காரு? சித்த மலம் அறிவித்து
சிவமாக்கி என்னை ஆண்ட.
ஓகேங்களா? அந்த சிவமாம் தன்மையை பெறுவது. அந்த மாகேஸ்வர பூஜை நடத்தணும், உங்களெல்லாம் உட்கார வச்சு எல்லாருக்கும் தூபம் தீபம் நிவேதனம் பண்ணி செய்யணும்னு நினைச்சான். அதுக்குள்ள அங்கிருந்து உத்தரவு ஆகிப்போச்சு, உணவு போடலாம் அப்படின்ட்டு. அப்ப இன்னொரு முறை வாய்ப்பு கிடைக்குமானால் மாகேஸ்வர பூஜை நடத்தப்பட வேண்டும். அதனால நாம என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கோயிலுக்கு போனா சிவாச்சாரியார்களுக்கு உரிய சன்மானம் கொடுக்கணும். வேத பிராமணால் இந்த ரிக்கி யஜுர் சாம அதர்வண வேதம் நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த சிவாச்சாரியாரும் நம்ம ஆள் தான், வேத பண்டிதர்களும் நம்ம ஆள் தான்.
நம்ம
வேற எங்க இருந்து வரல. அவங்க வீட்டுல என்ன பேசுறாங்க?
தம்
தமிழ் தான் பேசுறாங்க. என்ன சாப்பாடு எடுத்துட்டு வாமா, ஆஹ் துணியை எடுத்துட்டு வாமா அப்படின்னு சொல்லி அப்படிதானே பேசுறீங்க. அவங்க வீட்டு மாமி இருக்காங்க, என்ன கொஞ்சம் நம்ம வீட்டுல அம்மான்னு கூப்பிடுவோம், அவங்க வீட்டுல மாமின்னு கூப்பிடுவாங்க.
மாமி
அவ்வளவுதான், வேற ஒண்ணும் கிடையாது. நீங்க வேற யாரோ நினைச்சிட்டு கொண்டு போயிடக்கூடாது. அதை நல்லா புரி- பாத்துக்கோங்க. ஏழு வயசுல அவங்க பாடசாலைக்கு போயிடுவாங்க. நீங்க யாராவது பிள்ளைகளை விடுவீங்களா? எங்க விடுவீங்களா? ஆ? சத்தமா சொல்லட்டும்.
விடலை.
ஆ வர இல்லையா? ஏழு வயதுல இருந்து பதினாலு வயதுக்குள்ள கல்வி பயின்று இறைவனுக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொள்வாங்க. அதனாலதான் ஆச்சாரியார், சிவ ஆச்சாரியார், பட்டாச்சாரியார் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? அப்ப அந்த பணிகள் ஒரு கோவில்னு எடுத்துக்கிட்டா சிவாச்சாரியார் இருக்கணும், வேத பிராமணர் இருக்கணும், திருமுறை வாணர் இருக்கணும், நாதஸ்வர மேலதாளங்கள் ஒலிக்கப்பட வேண்டும், மெய்க்காவல் இருக்கணும், எல்லா ஆ, திருவழகு மடங்கூட்டிகள் இருக்கணும். எல்லாரும் இருந்தாதான் அது என்னாகும், கோவில் சுத்தமா இருக்கும். அங்க போகும்போது ஒரு அன்பு இருக்கும், ஒரு பாசம் இருக்கும், கருணை இருக்கும். ஓகேங்களா? அந்த மாதிரி ஒரு சிறப்பான நன்னாள் இந்த கோ இந்த கோவிலுக்கு நாற்பத்தெட்டு நாள் நிறைவு பெற்று விட்டது. இதுக்கு பிறகு வந்து நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கோவில்ல வழிபாடுகளுக்கு ஒவ்வொரு மாதமும் அஷ்டமி என்ன பைரவருக்கு பூஜை பண்ணணும். உங்க வீட்டுல நன்னாள் இருக்குமானால், ஒரு கல்யாண நாள் வருது, என்ன ஒரு பிறந்த நாள் வருது, ஒரு சஷ்டியத்தை பூர்த்தி வருது, அன்னைக்கெல்லாம் வந்து இந்த எம்பெருமானை வழிபட்டு என்ன பண்ணணும்? மேன்மை அடைவதற்கான வழிகளை தேடிக்கொள்ள வேண்டும். இறைவன்டா தான் கேட்கிறாங்க. ஓகேங்களா? அந்த மேன்மை அடைவதற்காக தான் நம்முடைய பிறப்பை கொடுத்திருக்கிறார். வரம் தவம் சிவம். ஓகேங்களா? வரம் என்பது பிறப்பு, தவம் என்பது வாழ்வியல், சிவம் என்பது இறைவனுடைய திருவருளை அடைவது. அதனால் நாம் எல்லோரும் இறைவனை வழிபட்டு எல்லா நலங்களும் எல்லா வளங்களும் பெற்று நம்முடைய ஆத்மார்த்த மூர்த்தியாகிய காலத்திநாத பெருமானின் திருவருளை சிந்தித்து வாழ்த்துகிறோம். திருச்சிற்றம்பலம். அடுத்ததாக நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிற என்னுடைய இளைய சகோதரர், அதான் உங்களுடைய அருட்குருநாதர், ஒரு சில மணித்துளிகள். ஏன்னா வயிறு வேற கமகமன்னு பசிக்குது, அவரும் காலையில் சாப்பிடலாம். என்ன அளவா முடிச்சுக்கோங்க அப்படிங்கிறார். இல்லையா? ஏன்னா அவர் தொடங்கிட்டாருன்னா நிறுத்த மனம் இருக்காது, உங்களுக்கும் மனம் இருக்காது, விட்டு போகணும் இல்லைங்களா?
நாங்க விட மாட்டோம்.
நான் காலையில நல்லா சாப்பிட்டேன், இட்லி பொங்கல்லாம் கொடுத்தாங்க சாப்பிட்டேன். அவர் இன்னும் சாப்பிடல. ஓகேங்களா? அதான் ஒரு சில மணித்துளிகள் எடுத்துக்கொண்டு நிறைவு செய்து உணவெல்லாம் அருந்திவிட்டு நாம் எல்லோருடைய இல்லங்களுக்கும் சென்று நம்முடைய நித்தியப்படி பணிகளை பார்ப்பதற்கு வேண்டி கேட்டுக்கொள்கிறோம்.